கடந்த மாதம் 22ஆம் தேதி அன்று காஷ்மீர் பகல்காமில் தீவிரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து அப்பாவி சுற்றுலா பயணிகள் 27 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒட்டுமொத்த நாடே அதிர்ந்தது. அதனைத் தொடர்ந்து மத்திய அரசு தன்னுடைய இராணுவ பலத்தை கொண்டு சிந்தூர் ஆபரேஷன் என்கின்ற எதிர் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானின் இராணுவ தளவாடங்களையும் தீவிரவாத முகாம்களையும் அழித்து ஒழித்து மாபெரும் வெற்றி பெற்று உலக அளவில் தலை நிமிர்ந்து நின்றது. அதனை கொண்டாடும் விதமாக திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேசிய கொடி ஏந்தி செந்தூர் வெற்றி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ சிறப்பு விருந்தினராக கையில் தேசிய கொடி ஏந்தி பேரணியில் கலந்து கொண்டார். பாஜக மாநகர் மாவட்ட தலைவர் ஒண்டி முத்து தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த மாபெரும் வெற்றி பேரணியில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதன் தோழமை கட்சிகளை சேர்ந்த முக்கிய தலைவர்களும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர். ஆனால் அவர்களையெல்லாம் மிஞ்சும் வண்ணம் எங்களின் தேச பக்திக்கு நிகராக எவரையும் காட்ட முடியாது என்கின்ற உவர்ப்போடு திருச்சியின் பொதுமக்கள், குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், செவிலியர்கள், முன்னாள் இந்நாள் இராணுவத்தினர், மருத்துவர்கள், வியாபாரிகள் என அனைவரும் ஒன்று திரண்டு அவரவர் கைகளில் தேசிய கொடியினை ஏந்தி வந்தே மாதரம் என்றும் ஜெய்ஹிந்த் என்றும் வீர முழக்கமிட்டு பேரணியில் உற்சாகத்தோடு கலந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட 1000 பேருக்கும் மேலாக கலந்து கொண்ட இந்த பேரணியானது திருச்சி மக்களின் தேச பக்திக்கு ஒரு சான்றாக அமைந்தது. தலைவர்கள் மீது வாழ்க கோஷம் கிடையாது. கட்சி பேரை சொல்லி கோஷம் கிடையாது. காணும் இடமெல்லாம் தேசிய கொடி, வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த் உற்சாக கோஷங்கள் என காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது.